வணக்கம். இன்னைக்கு வந்து மொதல் வாரம் என்ன எது எதில் மொதல் வாரம் அப்படின்னா, ஒரு புது சீரீஸ் வந்து ஒன்று ஆரம்பிச்சுக்கிறோம். அதில் வந்து ஒரு மொதல் வாரம் அப்படிங்கிறேன். அந்த சீரீஸ் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, my portfolio versus mutual fund அப்படின்னா என்னென்னா, என்னோட என்னெல்லாம் மோ பணம் போட்டு நான் என்ன வந்து டிரான்சாக்ஷன் பண்ணுறேன் அப்படிங்கிறது இருக்குது. அதில் வந்து எவ்வளோ வந்து வருமானம் கிடைக்கிது, லாபம் பர்சன்டேஜ் கிடைக்கிது. இதில் வந்து பர்சன்டேஜாக கணக்கு பண்ண போகிறோம். ஏன்னா இப்போது ரெண்டுமே ஒரே அளவு நம்ம போட போகிறது கிடையாது ம அமௌண்ட்டு. இதில் வந்து பர்சன்டேஜ் வைஸ் நம்ம என்ன இது பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்காக என்ன எடுத்துக்கிறேன் அப்படின்னா, அலோகேட்டட் அமௌண்ட் வந்து ஒரு லட்ச ரூபா நான் எடுக்க போகிறேன். இப்போதைக்கு முப்பத்தி மூணாயிரம் ரூபா வந்து நம்ம அந்த கடைசி ஒரு ரெண்டு நாள் மூணு நாளில் போட்டிருக்கேன். அதை ஸ்ப்ளிட் பண்ணி அதுக்கப்புறம் இப்போ அதோட கரண்ட் வேல்யூ வந்து இப்போ குறைஞ்சிருக்குது. அது முன்னால் இப்போ நெகட்டிவில் வந்து இருக்குது. இப்போ ஓவராலாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட minus zero point nine percent வந்து நெகட்டிவில் இருக்குது ஓவராலாக பார்க்கும்போது. அதில் இது வந்து இருக்குது. நம்ம டார்கெட் சிஏஜிஆர் வந்து முப்பத்தாறு நம்ம வந்து ஏம் பண்ணியிருக்கிறோம். கரண்டாக உள்ளது மைனஸ் ஒன்று. அது அது என்னென்னா இந்த இதை வந்து ரவுண்டட் வேல்யூ காட்டுது. இன்னொன்று நம்மளோட இன்னொன்று ஆப்போனண்ட் யார் அப்படின்னு பார்த்தா மியூச்சுவல் ஃபண்ட் பெர்ஃபார்மன்ஸ். அதில் வந்து ஒரு மூணு இல்லை ஒன்று இல்லை ரெண்டு அதே மாதிரி வந்து அதிகபட்சம் நான் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து சூஸ் பண்ணி வைப்பேன். பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் தான், பெஸ்ட் பெர்ஃபார்மிங் ஃபண்ட்ஸ் தான் எடுப்பேன். அதை எடுத்து அதையும் வைப்பேன். அடுத்த இந்த வாரமே இது பண்ணுவேன். அதுலேயும் எவ்வளோ ரிட்டர்ன் வருது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து இதில் பார்ப்போம். அப்போது இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது யார் வந்து பெட்டரான ரிட்டர்ன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுதான் பெட்டரான ரிட்டர்ன் கொடுக்க போகிறாங்கன்னு இல்லை, நம்ம வந்து நம்மளோட ஏம் வந்து என்னென்னா, நம்ம வந்து இருக்கக்கூடிய நாலேஜை பயன்படுத்தி மியூச்சுவல் ஃபண்ட்ஸை விட பெட்டரான ரிட்டர்ன் நம்மளால் கொண்டு வர முடியுதா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது வந்து உண்மையிலே இது பயனுள்ளதா? நிறைய பேர் வந்து மை தனியாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணக்கூடியவங்களும் இருக்காங்க. எது வந்து நல்லது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். எது வந்து பெட்டராக இருக்குது அப்படின்ட்டு. என்னோடய அட்வைஸ் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா வந்து அவங்க தனிப்பட்ட ஒரு நேரம் ஒதுக்க வேண்டாம். மாதம் மாதம் சம்பளத்துலேருந்து ஒரு அமௌண்ட்டை வச்சா அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன், ஸ்டேபிளான ரிட்டர்ன் கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஆனால் யாராவது ஒரு ஆள் நம்ம வந்து மியூச்சுவல் ஃபண்டில் கொடுக்கக்கூடிய ரிட்டர்ன் எனக்கு வந்து போதாது, நான் இன்னும் வந்து இன்னும் பல மடங்கு மல்டிப்ளை பண்ணணும், எனக்கு அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குது, நாலேஜ் இருக்குன்னு நம்பினால் அப்போது அவங்க வந்து ஓனாக பண்ணலாம். அப்படி தான் நம்ம வந்து இது பண்ணலாம். நம்ம வந்து அந்த கெப்பாசிட்டி நமக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம நிறைய நேரம் ஒதுக்குதான் இதுக்காக. ஆனால் நம்ம வந்து நேரம் ஒதுக்குறதுனால எல்லாமே நடந்துறது கிடையாது. அது வந்து நல்லபடியாக நம்ம எதிர்பார்த்த மாதிரி போகுதா அப்படிங்கிறத தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து நம்ம பீட் பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறத பார்ப்போம். இங்கனக்குள்ளே வந்து மியூச்சுவல் ஃபண்டோட பெர்ஃபார்மன்ஸோட இது வரும். அப்புறம் இந்த பக்கம் நமக்கு இப்போ கரண்ட்டாக வந்து minus zero point nine percentage லாஸில் இருக்குது. இது வந்து முப்பத்தி மூணாயிரத்தி நூற்றி இருபத்தொம்போது வச்சுருந்தோம், முப்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஏழு ரூபா உள்ளதாக இருக்குது. அதை தான் நம்ம இது பண்ண போகிறோம். இது வந்து இன்னும் இன்னும் அடுத்த ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் முடியுதுக்குள்ளே அப்படின்னா ஒரு லட்சமாக ஆகிடுவேன். இப்போ இது வந்து கடைசி ரெண்டு மூணு நாளாக வந்து அலோகேட் பண்ண அமௌண்ட்டு ஒன் தேர்ட் வந்து நம்ம அலோகேட் பண்ணிக்கிறோம்.
இன்னும் டூ தேர்ட் வந்து நம்ம தான் வரும். இது வந்து நம்ம வந்து ஜென்ரலாக சும்மா சில ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுவோம். இது வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணக்கூடியதான். அதாவது பொசிஷன் சைஸிங், அதாவது அது அதுக்கப்புறம் என்ட்ரி எக்ஸிட்லாம் நம்ம வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவோம் அப்படிங்கிறதெல்லாம் போட்டுக்கிறேன். அப்புறம் இதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டுக்காக போட்டுக்கிறேன். இப்போ இது வந்து நம்ம வச்சக்கூடிய கரண்டாக உள்ள உள்ள ஒரு என்னெல்லாம் வந்து வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது. இதை வந்து பார்த்துட்டு யாரும் இதே இதை வாங்கணும் அப்படின்னு நினைக்க தேவையில்லை. இது வந்து நான் வந்து எது வந்து ஏறும் அப்படிங்கிறது ஒரு இது இருக்கேன். இது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம், மீடியம் டேர்ம் எதனாலும் இருக்கலாம். இது வந்து நான் ஒரு வேளை லாஸாக இருந்துச்சுன்னா புக் பண்ணிவிட்டு வெளியே வந்துடுவேன். எனக்கு தான் தெரியும் என்ன என்ட்ரி எக்ஸிட் வந்து செட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது. அப்போ அதுக்கேற்றபடி நான் வந்து வெளியே வந்துடுவேன். அதனால் இதை எதுவும் அட்வைஸாக நினச்சி யாரும் போய் வாங்கிட்டு இருக்க தேவையில்லை. ஏன்னா நான் வந்து ஃபினான்ஷியல் அட்வைஸர் கிடையாது. அது வந்து சொல்லியிருந்தேன். இது என்னோடய ஓன் ரிஸ்கில் நான் வந்து இது பண்ணியிருக்கிறேன். என்ன இதில் வந்து நான் நல்லபடியாக பண்ணி பர்சன்டேஜ் வந்துச்சு அப்படின்னா அதோட தான் வந்து கம்பேரிசனுக்காக நான் இந்த வீடியோ போடுறேன். இது இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டு இந்த ரெண்டையும் ஏன் ஹைலைட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நம்ம ரூல்ஸ் படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு அஞ்சு பர்சன்டேஜுக்கு மேலே வந்து ஒரு ஸ்டாக்குக்குள்ளே போடக்கூடாது. நம்ம வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு லட்சம் தான் நான் வந்து கேபிட்டல் வந்து நான் இது பண்ணுறேன். அப்போது அஞ்சு பர்சன்டேஜ்னா ஐயாயிரம் தான். அப்போ ஐயாயிரத்தை இந்த ரெண்டுமே தாண்டி இருக்குது. அதனால தான் வந்து இதை ஹைலைட் பண்ணி வச்சுக்கிறேன். இதை முப்பது ரூபா தான் தாண்டி இருக்குது. இது பிரச்சனை கிடையாது ரிலையன்ஸு. இதை பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏழாயிரம் ரூபா கிட்ட போகுது. ஏன் அப்படின்னா முதல்ல ஒரு ஒன்று வாங்கியிருந்தேன்னு நினைக்கிறேன், ஒன்றோ ரெண்டோ ரெண்டு வாங்கியிருந்தேன் எஸ்கார்ட்டு. அதுக்கப்புறம் அது வந்து அந்த இடத்துல பிரேக் அவுட் ஆகாமல் அதுக்கு கீழே வந்து ஒரு சப்போர்ட் லெவலில் போய் டச் பண்ணதுக்காக போயிட்டுருக்குது. அதனால் அந்த இடத்துல வந்தோடனே இன்னொன்று ஒன்று வாங்கியிருந்தேன். அதனால் என்னால் வந்து ஒரு ஆவரேஜ் பண்ணி ஒரு அறுபது ரூபா கிட்ட வந்து எனக்கு ஒரு வித்தியாசம் வந்து வர வைக்க முடிஞ்சிச்சு. மொத்தமே ஒன்று தான், ஒரு ரெண்டு தான் வாங்கியிருக்கிறேன். அப்போ ஒன்று வந்து ஒரு இடத்துல வாங்கினேன், அதுக்கப்புறம் அதோட கீழே வந்து வாங்கியிருக்கேன். இதுக்கு கீழே வந்து வாங்க மாட்டேன் அதிகபட்சம். ஏன் அப்படின்னா அது வந்து என் ஸ்டாப் லாஸை போய் ஹிட் பண்ண போகும். அதனால் அதுக்கு முன்னாடியே நான் வந்து அதை க்ளோஸ் பண்ணதுக்கு தான் வந்து க்ளோஸ் பண்ணணுமா அப்படிங்கிறத தான் வந்து யோசிப்பேனே தவிர இப்போ ஆவரேஜ் இன்னொரு தடவை பண்ண மாட்டேன். ஏன்னா இது ஆல்ரெடி ஏழாயிரரூவா வந்து தொட்டுருச்சு. இதான் வந்து இப்போ உள்ளது. இதில் தான் மெஜாரிட்டியான இருபத்தி மூணாயிரரூவா இப்போதைக்கு இதாக போயிருக்குது. இதை தான் மேலே வந்து நம்ம போட்டிருப்போம். இண்டிசஸில் வந்து நிறைய போட்டு வாங்கி வச்சுக்கிறேன் சின்ன சின்ன அமௌண்ட்டுக்கு. இது எதுக்கு அப்படின்னா ஒரு கம்பாரிசனுக்காக நம்ம ஆரம்பித்ததுலேருந்து எது வந்து கொஞ்சம் இதாக இருக்குது, டெய்லி வந்து எது ப்ளஸில் போகுது மைனஸில் போகுது அப்படிங்கிற பார்க்கறதுக்காக நான் வாங்கி வச்சுக்கிறேன். இது ஒரு பெரிய அமௌண்ட்டு கிடையாது. அதுமாதிரி ஒரு இன்னொன்று ஒரு ஸ்டெபிலிட்டி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்காகவும் நான் வந்து ஒரு இதை கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் கோல்டு இது இருக்குது. இது இன்னும் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ ஆரம்பத்தில் கம்மியாக தான் இருக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டாக்ஸில் இருக்கும். அதுக்கப்புறம் ப்ராஃபிட்டை புக் பண்ணி புக் பண்ணி வெளியே வர வர அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் இதில் வந்து ஆட் பண்ணுவேன். இதுதான் வந்து என்னோடய திட்டம். ஏன் அப்படின்னா வந்து என்னோடய கணிப்புப்படி இன்னும் ஒரு கோல்டு சில்வர் வந்து இன்னும் வந்து இது மேலே போகும் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் அது வந்து நியர் டைம் கிடையாது. கொஞ்சம் கன்சல்டேஷனுக்கு அப்புறம் இன்னும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை மூணு வருஷம் கூட ஆகலாம், இதுக்குள்ளே வைப்போம். அதனால தான் வந்து நான் வந்து அங்கேருந்து மனையை மணியை வந்து ஷஃபிள் பண்ணணும் அப்படின்னுங்கிறத பிளானில் இருக்கிறேன். அது நடக்குமான்னு தெரியாது. ஆனால் இது என்னோடய ஒரு தனிப்பட்ட ஒரு இது.
அதுக்கப்புறம் இதுவும் அப்படி தான் ஒரு ஸ்டெபிலிட்டிக்காக ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டுக்காக மூணே ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறேன். இப்போ ஆரம்பத்தில் வந்து ஸ்டாக்ஸில் தான் அதிகமாக ஆரம்பிப்பேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக மூவ் பண்ணுவேன். அப்புறம் இதை வந்து வார வாரம் இந்த வீக்குக்கான இதை வந்து செக் பண்ணுவோம். கம்பேரிசனில் நம்ம வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்ட்டு நம்ம வந்து அப்பப்போ இப்போ ப்ளஸ் மைனஸில் இருந்தாலும் ஓவராலாக ஒரு லாங்கர் பீரியடில் வந்து நம்ம எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்கணும். ஏன்னா வந்து ஒன் டு ஒன் வந்து ஒரே வீக்கில் வைக்க முடியாது. ஏன்னா அதில் இருக்க ஸ்டாக்ஸும் இதில் உள்ள ஸ்டாக்ஸும் வந்து நம்ம சேம் கிடையாது. அதனால் நம்ம எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போதைக்கு இதுதான் அப்டேட்டு. எல்லாத்தையும் தெளிவாக விவரிச்சிருப்பேன் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த வாரம் நம்ம பார்க்கலாம். இப்போ வாரம் இந்த வாரத்துக்கு இவ்வளோ தான் அப்டேட்.